Taste Daily. Taste the Daily.
Thiruvarur Gandhi sir, என்னன்னா எல்லா கட்சிகளும் அவங்கவுங்களுக்கு தனித்தனி வியூகங்கள் இருக்கும். திமுக இந்த தேர்தலில் என்ன மாதிரியான வியூகங்களை கையாள்வதற்கு வாய்ப்பு இருக்கு, அதிமுக என்ன மாதிரியான வியூகங்களை கையாளுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதிமுக வந்து இப்போ கூட்டணி கட்சி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் ஒரு முடிவு எடுத்தாங்க, 234 தொகுதியிலையும் இரட்டையில தான் நிற்கும்.
ம்
நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை அப்போ அன்னைக்கு வந்து ஜெயா டிவியில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசினேன், எல்லா தொகுதியிலையும் அம்மா நீங்கள் 234 தொகுதியிலையும் ரெட்டையில நிற்கணும் அப்படின்னு சொல்லி பேசினேன்.
ம் ம் ம்
ஒரு காலத்தில் அதை செஞ்சாங்க அவங்க.
ம்
யாருக்குமே கூட்டணி, என்னோடய கூட்டணி வந்தீங்கன்னா ரெட்டலையிலே நில்லு அப்படின்ற அந்த போல்டு டிசிஷன் எடுத்தாங்க.
ம் ம்
இன்னொன்று என்னென்னா, பாமக என்ற இயக்கத்தை எந்த காலத்திலும் நான் சேர்க்கறது இல்லைன்ற முடிவுக்கு வந்தாங்க. 10 ஆண்டுகளுக்கு முன், அவங்க மறைவுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம்
2 தேர்தல்லையும் அவங்கள கிட்டக்கே சேர்க்கலை.
ம் ஒரு ஒரு தேர்தலுக்கு ஒரு ஒரு நிலைப்பாடுகள் மாறலாம், வரலாம்.
இல்லை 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 அவங்க அதெல்லாம் மாற்றி மாற்றி கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன வரலாறை பாருங்கள், 2 தேர்தல்லையும் அம்மா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது பாமகவை அந்த கூட்டணியில் சேர்க்கவே இல்லை.
ம் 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 ம்
என்றைக்கு பாமகவை அந்த கூட்டணியில் அதிமுக சேர்க்காமல் இருந்திருக்கோ அப்போல்லாம் ஆட்சி அமைச்சிருக்கு.
ம்
நீங்கள் 2 முறை ஆட்சி அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா பாமகனுடைய அந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒற்று போகும்போது இவங்க இல்லை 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 சார், இல்லை இவங்க சேர்க்கலை.
ம் இல்லை, அது அந்த அந்த தேர்தலில் அவங்களே நாங்கள் தனியாக நிற்கணும்னுல நின்னாங்க.
அப்போ கேட்டாங்க அடுத்த தேர்தலில் சேர்க்கலை.
இல்லை, அது சார், ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு தேர்தல் வியூகம் இருக்கும்.
இல்லை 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 அவங்க இல்லை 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 நான் அதான் சார், அதை தான் சொல்ல வரேன்.
நான் என்ன கேட்குறேன்னா, திமுகவுடைய வியூகம் என்னவாக இருக்கும், அதிமுகவுடைய வியூகம் என்னவாக இருக்கும்?
கூட்டணி அந்த அம்மா இருக்கும் பொழுது கூட்டணியில் யார் வந்தாலும் வராட்டினாலும் எனக்கு கவலையே கிடையாது, நான் இண்டிவிஜுவலாக அதை ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஃபேஸ் பண்ணி 2 தேர்தலில் ஜெயித்தாங்க.
ம் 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 சரி
தொடர்ந்து ஆட்சியில் ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு 2 முறை ஆட்சியில் இருந்தது அம்மா மட்டும்தான்.
சரி.
அதிமுக வரலாற்றில் அது மாதிரி வேறு யாரும் வரல.
ம் ம்
இன்றைக்கு திமுகவை பொறுத்தவரை அவங்க வந்து ஒரு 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 ஃபிக்ஸடாக அவங்க செட் ஆகிட்டாங்க.
ம் ம் ம்
கூட்டணி என்பதை தேர்தல் வர்றதுக்கு 10 மாதத்திற்கு முன்பு பிறகு வருகிறது.
ம்
ஆனால் இவர்கள் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக இந்த கூட்டணி அப்படியே கொண்டு வராங்க.
சரி.
கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பிறகு இந்த திமுக எப்படி எப்படியோ கொஞ்சம் போகும் அப்படின்னு நினைச்ச சூழ்நிலையில், வேறு கட்சிகள்லாம் நினைச்ச சூழ்நிலையில் அவர் மறைவுக்கு பிறகு அனைத்து எம்பி தொகுதியும் ஜெயிக்க வச்ச பெருமை இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சேரும்.
ம் ம் ம்
அதே மாதிரி நிறைய வழிகள் இருந்துச்சு. இந்த ஒரு ஆட்சி, அதிமுக ஆட்சி தொங்கு எம்எல்ஏக்கள் வருகின்ற சூழ்நிலை, இந்த பக்கம் கேஸு வழக்கு எம்எல்ஏக்கள் இப்படி அப்போ வந்து
ம் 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 ஓ, அப்போ கூட சொன்னாங்கல்ல, இன்னும் 3 மாசத்துல 3 அமாவாசை 6 அமாவாசைன்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் கலைக்க முடியலை.
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் சொல்லிகிட்டே வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, இவர் இல்லை இல்லை அவர் இல்லை இல்லை அப்போ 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 அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைக்கு முதலமைச்சராக ஸ்டாலின் சொன்னது, அதெல்லாம் எதுவுமே எம்எல்ஏ கிட்ட பேச வேணாம், எம்பி கிட்ட பேச வேணாம், யார்ட்டையும் நீங்கள் எதுவும் பேசாதீங்க.
4.5 ஆண்டு காலம் முழுசாக ஆட்சியை முடிச்சு தான் edappadi k palaniswami வராரு. ஆ ஆ ம்
தேர்தல் வருகிறதுல 4 வருஷம் கூட வெயிட் பண்ணுவோம், தேர்தல் வரும்பொழுது தேர்தல் அப்போ பார்த்துக்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணார்.
ம் ஆ ஆ. ஏன்னா அது பண்ண முடியல.
தேர்தல் வந்தது, வெற்றி பெற்றாங்க. இல்லை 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 அதை வேணாம், இல்லை இல்லை எம்எல்ஏ இல்லை இல்லை எம்எல்ஏ இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி இல்லை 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 நான் தான் கிளியராக சொல்கிறேண்ணே.
2019 மக்கள் தெளிவாக இருங்க சார், ஏன் அதை மட்டும் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க? வர அதை நான் இல்ல அதை மட்டும் நீங்க விட்டுட்டு ஸ்கிப் பண்றீங்களே. 2019 மக்கள் நாடாளுமன்றத்துக்கு யார் போகணும், இங்க சட்டமன்றத்துக்குள்ள யாரை அனுப்பணுங்கிறத, யார் ஆட்சியில இருக்கணுங்கிறத மக்கள் தெளிவாக முடிவு பண்ணாங்க.
ஓகே
அதனால அதிமுக ஆட்சி தொடர்ந்துச்சு.
சரி
4.5 ஆண்டு காலத்தை அவங்க நிறைவு செஞ்சுட்டு தான் வந்தாங்க.
செஞ்சுட்டாங்க. அதனால தான் அதுக்கு பிறகு மக்கள் என்ன யார் வரணும்னு முடிவு பண்ணாங்க, திமுக கொண்டு வந்துட்டாங்க.
இப்ப எனக்கு என்ன கேள்வின்னா சார், ஆமா சார், யாரு இல்லைன்னு அதை சொல்லவே இல்லையே.
அப்படி தானே அது? ஆ ஓகே ஓகே. அப்போ ஆனால் அடுத்தது சொல்கிறேன், அவர்கள் உடனே இன்னைக்கு இருக்கிற கூட்டணியை விட பலமான கூட்டணியாக அவங்க வந்து எம்பி தேர்தலுக்கு வந்தாங்க.
ஆனா ஆனா ஆ ஆ
நல்ல பலமான கூட்டணி தான் எம்பி தேர்தலில் அதிமுக நிற்கிறதும் பலமான கூட்டணியில் தான் நின்னாங்க.
ஆ
ஒன்றும் பெரிய சோடா போய் நிற்கலை, அந்த மாதிரி தான் நின்னாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் இந்த எம்பி தேர்தலுக்கு என்னென்ன பிரச்சாரங்கள் அந்த கிட்டத்தட்ட எவ்வளோ வருது, 2.5 வருஷம் கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டுகள், 2.5 ஆண்டுகள் கழித்து அவர்கள் செய்கின்ற பிரச்சனை இன்னைக்கு என்னென்ன சொல்கிறாங்களோ, உதவித்தொகை வரல, 1000 ரூபா சொன்னாங்க வரல, உங்களுக்கு 2.5 வருஷமாக கிடைச்சிச்சா கிடைக்கல பார்த்தீங்களா அப்படின்லாம் சொல்லி பிரச்சாரம் நடக்குது.
ம் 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 அது உண்மைதானே?
பிரச்சாரம் நடக்குது, அதான் சொல்கிறேன், பிரச்சாரம் நடக்குது.
ஆ
ஆனால் மக்கள்கிட்ட இவங்க என்ன சொன்னாங்கன்னா, பொருளாதார நிலைமை ரொம்ப, தமிழ்நாட்டினுடைய பொருளாதார நிலைமை சரியில்லை, கண்டிப்பாக இந்த அரசாங்கம் தருணாங்க.
ஆ ஆ
எல்லா தொகுதியும் மக்கள் 40க்கு 40ஐயும் பாண்டிச்சேரி உள்பட கொடுத்தார்கள்.
ஆ. மறுபடியும் பாத்தீங்களா, ஒரே நிமிஷம், இந்த இடத்துல தான் இருங்க இருங்க, இதுல இன்னொரு பார்வையை நீங்க தவிர்க்கிறீங்கள.
அப்ப 2.5 ஆண்டுகள் இல்ல 2.5 ஆண்டுகள் இதே இல்ல இதே கோரிக்கை வச்சாங்க.
அதே அதே 2000 ஒரே நிமிஷம், அதே 2024 திமுக கூட்டணியில நிக்கிறாங்க, அதிமுக தனி கூட்டணி, பாஜக தனி கூட்டணியில் நிக்கிறாங்க.
இந்த இங்க பாருங்க, இன்றைக்கு என்னென்ன குற்றச்சாட்டோ இருங்க இருங்க.
அப்ப பல இடங்கள்ல அது திமுகவுக்கு சாதகமா போய் முடியுது.
ஓகே,
அதனாலதான் இப்ப திமுக அதிமுகவும் பாஜகவும் இணையறத பார்த்துட்டு மிக கடுமையான பயமே, எங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஓட்டு கன்சால்டேட் ஆயிரும், அது நமக்கு பெரிய பிரச்சனை ஆயிருங்கிற அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் அதிமுக பாஜக, அதிமுக பாஜக அவங்க கூட்டணின்னு அவங்க பிதற்றி கொண்டிருக்கிறார்களோன்னு அவங்க கேட்கறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
எங்க எங்க சார் சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு கட்சியோட கூட்டணி இருக்குல்ல, தனியாக நின்று பாட்டாளி மக்கள் கட்சி 5% ஓட்டு வாங்குனுச்சுன்னா கூட்டணியில் நிற்கும் போது அது 2% மாறிடும்.
ம் ம் ம்
நீங்கள் அதே ஓட்டு அப்படியே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கால்குலேட்டே ஈஸியாக பண்ணிடலாம்.
ம்.
நீங்கள் இந்த கட்சிக்கு எவ்வளோ ஓட்டுன்னு எந்த
சரி சரி, உங்க கணக்கிட்டுக்கே வரேனே. திமுக கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து நின்று ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க வாக்கு வாங்குறாங்கன்னா ஒரே ஒரு முறையாவது வரலாறு இவ்வளவு சொன்னீங்கல்ல, அதிமுக 234 தொகுதியிலயும் ரெட்டலையில நின்னாங்க.
ஆமாம்
எஸ், 2011 நின்னாங்க சார், 2016 நின்னாங்க, யாரும் இல்லைன்னு சொல்லல.
ஆமாம், நின்னாங்க. அதே மாதிரி எம்பிலையும் நின்னாங்க, அதே மாதிரி எம்பிலையும் நின்னாங்க, அதையும் பதிவு பண்ணுங்க, நின்னாங்க.
அதே மாதிரியான ஒரே நிமிஷம் சார், 2014லயும் நின்னாங்க, ஜெயிச்சாங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு தேர்தல்ல, உள்ளாட்சி தேர்தலோ இல்ல சட்டமன்ற தேர்தலோ இல்ல நாடாளுமன்ற தேர்தலோ திமுக கூட்டணி இல்லாம தனியாக ஏன் நிக்கல?
அதான் ஜனநாயகம்.
எது சார் ஜனநாயகம்?
ஜனநாயகம் தனியாக நிற்கிறத விட எல்லா கட்சியோடையும் சேர்ந்து நிற்கிறது தான் ஜனநாயகம். இப்போ இன்னைக்கு பிஜேபி இல்லை, பிஜேபி அதெல்லாம் கிடையாது.
சார், அது பேர் உங்களுக்கு பயம்னு தெரியலையா? அது ஜனநாயகமா?
ஏன் பிஜேபி இருக்க இன்னைக்கு இருங்க, அவங்க நினைச்சு எப்ப இங்க வருங்க, அவர்கள் ஆட்சிக்கு வர முடியும்னு தெரியும்.
சரி, அப்ப இருங்க, இத ஜனநாயகம்னு சொல்ற நீங்க அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்றதை ஏன் ஜனநாயகமா பார்க்கல?
இருங்க, மத்தியில் இருங்க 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 இருங்க, மத்தியில் ஆட்சிக்கு வர முடியும்னு பிஜேபிக்கு தெரியும், தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியும்னு தெரியும். எதுக்கு கூட்டணி சேர்த்துக்கிறாங்க? ஜனநாயகம், அவ்வளவுதான்.
Yes sir. சரி, திமுகவும் தான் இப்ப சொல்றாங்க.
அதுக்கு முன்னாடி இல்ல அதற்கு பிறகு இருங்க.
இருங்க, உங்க கணக்குக்கே வரேன். திமுக உதயநிதி ஸ்டாலின் தான் சொல்றாரு, 200 தொகுதியில நாங்க ஜெயிப்போம்னு சொல்றீங்கல்ல, ஏன் தனி பெரும்பான்மையோட நாங்க தனியா நின்னு வருவோம்னு ஏன் சொல்ல முடியல?
ஆமா, ஏன் அதுல ஏன் இவங்க ஏன் பயப்படுறாங்க என்ன?
யார் பயப்படுறாங்க?
அப்ப அதிமுக பயப்படுதா கூட்டணி வைக்க கூடாது, திமுக பிரிஞ்சு போயிடணும், தனியா நின்னா நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்களா?
திமுகவை போய் இருங்க, அதிமுக ஏதாவது ஒரு இடத்துலயாவது திமுக இப்படியெல்லாம் கூட்டணி ஏன் கூட்டணியில் இருக்கீங்க கேள்வி கேட்டாங்களா?
இல்ல சார், ஏடிஎம்கே என்ன நினைக்குது?
நீங்க தான் ஜனநாயகங்கிறீங்க.
திமுகவுடைய கூட்டணி வந்து உடஞ்சிட்டுனா நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்களா?
அப்ப இல்ல, நீங்க கேட்கிற கேள்விய கண்ணாடியை பார்த்து தான் கேட்கணும். அதே ஃபேக்ட் தான்.
சார் சார் ரெண்டு விஷயம் சார்.
அதிமுகன்னு வரும் பொழுது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து வந்தா ஏன் திமுக பயப்படுது?
சார் சார் இன்னைக்கு விஷயம் ரெண்டு விஷயம் தான் சார். ஏடிஎம்கேயா DMK அப்படின்றது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல யார் ஆட்சிக்கு வரும், வேற கட்சிக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
சரி சரி சரி,
மீதி பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்கலாம், அது வேற. இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் திமுக அதனுடைய ஓட்டு வங்கியை அப்படியே வைத்து கொண்டது தன்னுடைய கூட்டணி கட்சி. என்னதான் பிரச்சனைகள், கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள் அப்படியெல்லாம் நீங்கள் ஏடிஎம்கே இல்லை சார், யாராவது இருங்க இருங்க,
இல்ல மறுபடியும் மறுபடியும் பாத்தீங்கல்ல, நீங்க கூட்டணியோட இருந்தா அது ஜனநாயகம்,
மனோஜ்,
யாராவது இருங்க இருங்க
அதிமுக கூட்டணியோட இருந்தா அதெல்லாம் எப்படி அதெல்லாம்
மனோஜ்,
இல்லை இல்லை சார், யாராவது சார் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, கம்யூனிஸ்டும் இருக்கு.
எப்படின்னு இதுதான் பயங்கிறாங்க. வரேன் ஜவஹர் அலி சார். ம் ம்
கம்யூனிஸ்டுகளும் பாரதிய ஜனதாவும் எப்பயுமே சேராதுன்றது எழுதப்பட்ட விதி.
திமுகவும் பாஜகவும் எப்பயுமே சேராதா?
இல்லை இல்லை, யாரு
திமுகவும் பாஜகவும் எப்பயுமே சேராதா?
ஏன் சேராது? சேர்ந்து தான் இருக்காங்கன்னு தான் நானே சொல்கிறேனே.
சேர்ந்திருக்காங்கல்ல. அப்புறம் என்ன சார், 1998ல 1999ல அவங்க மத்தியில் ஆட்சி அமைச்சாங்கல்ல.
நான் சொல்லலையே, நான் சொல்லலையே உங்களுக்கு, நான் சொல்லலை, இல்லைன்னு சொல்லலையே, ஆட்சியில் இருந்தாங்கன்னு தான் சொல்கிறேன், நான் பங்கு வகிச்சாங்கன்னு சொல்கிறேன்.
அப்ப என்ன சார், திமுக கூட்டணியில போகலாம்.
இதே அதிமுக பாரதிய ஜனதாவே ஒரே நாளில் இந்த மக்கள் தலைவராக இருந்த இந்தியாவினுடைய வாஜ்பாய் கவர்மெண்ட்டை 13 மாசத்துல கலைச்சி அவரை வீட்டுக்கு அனுப்புனாங்க.
ஆமா, இல்லைன்னு சொல்லல.
அந்த ஆட்சியை நிப்பாட்டி வச்சது திமுக தான் இன்னைக்கு.
2013ல இலங்கை தமிழர் பிரச்சனை வரும்பொழுது திமுக தலைவர் கருணாநிதி, இருங்க இருங்க, அதே சொல்லி முடிச்சிடுறேன்.
அதாங்க, இதே வாஜ்பாய் அவர்களை பாரதிய ஜனதா அரசை வீட்டுக்கு அனுப்பிய பெருமை அதிமுக உண்டா இல்லையா?
திமுக தலைவர் கருணாநிதி கூடா நட்பு கேடாய் முடிஞ்சிருச்சு, அதனால நாங்க காங்கிரஸோட எங்களுடைய உறவை முறிச்சுக்கிறோம்.
ஆனால் அந்த அரசாங்கத்தை இல்ல சார், அப்படி நசுக்கப்பட்ட பாரதிய ஜனதாவை அடுத்த தேர்தலில் 5 ஆண்டுகளும் நிலையான ஆட்சியை கொடுத்தது அன்னைக்கு திமுக தான் ஆதரவுல இருந்து செஞ்சுச்சு.
அப்ப மட்டும் பாஜகவை வந்து மதசார்புடைய கட்சியா தெரியலையா?
என்னென்ன கொள்கை திட்டங்கள், அந்த கொள்கை திட்டங்களோட இப்ப இவரை வைக்க சொல்லுங்களா பாப்போம்.
இன்னும் கருணாநிதி அவர்கள் என்னெல்லாம் பேசினாரு, பண்டாரம் கட்சின்னு எல்லாம் பேசி இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் இருக்கு.
அவர் திமுக வச்ச கொள்கை திட்டத்தெல்லாம் இன்னைக்கு வைக்க சொல்லுங்களா பாப்போம்.
அப்படியெல்லாம் சொல்லிட்டு கூட்டணியை மாறியும் நீங்க வச்சுக்குவீங்க.
அது வேண்டாம். இன்றைக்கு ரெண்டே விஷயத்துக்கு வந்துடும்
ஆனா அதிமுக கூட்டணி சேர்ந்தா மட்டும் ஏன்?
சார்.
ஏன்னா உங்களுக்கு பயம்.
சார் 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 ரெண்டு விஷயம் தான் சார். அதிமுக வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை நீங்கள் வாங்கள் பட்டு கம்பளம் விரித்து நான் வரவேற்கிறேன் என்று சொல்லுவது திமுக கூட்டணியை பார்த்து பயம்தானே?
ஒரே நிமிஷம் ஜவஹர்லால் சார், நான் வரேன். அப்ப இது நீங்க சொல்றது ஃபேக்டா இருந்ததுன்னா அதிமுகவும் பாஜகவும் ஒண்ணு சேர்ந்து தேர்தலை சந்திச்சா அது திமுகவுக்கு எதிரா போகும்னு திமுகவுக்கும் பயம் தானே?
இல்லை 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 சார், நீங்கள் வரலாறு நீங்கள் பார்த்துருக்கலாம். சொன்னது திமுகவை தான், admk தான் வந்து நாங்கள் பாரதிய ஜனதாவோடு எந்த காலத்திலையும் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னது யாரு?
சரி, இவரு மு க ஸ்டாலின்
அவர் தான் சொன்னார். இல்லை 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 சார், இதே எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் தான் எந்த காலத்திலையும் கூட்டணி வேணா நீங்கள் வேணா பதிவு எடுத்து போடுங்களேன் இப்பயே.
இருங்க சார், 2014க்கு பிறகு இருங்க சார், 2014 எலெக்ஷன்லயும் 2014 எலெக்ஷன்லயும் காங்கிரஸோடு கூட்டணி சேர்ந்தால் நான் பிரச்சாரத்துக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொன்னது யாரு?
இல்லை இல்லை, எதிர்கட்சி தலைவர் பேசுனதை உங்களுக்கு அனுப்புவோம். இப்போ நீங்கள் ரிலே பண்ணுறீங்களா?
திரு ஸ்டாலின் அவர்கள் பேசினாரா இல்லையா?
எந்த காலத்திலையும் பாரதிய ஜனதாவோட கூட்டணி கிடையாதுன்னு விழுப்புரம் கூட்டத்தில் பேசுனதை உங்களுக்கு அனுப்புவோம்.
திரு ஸ்டாலின் அவர்கள் சார் பேசினார் தான் சார். யார் சார் இல்லைன்னு சொன்னது?
அப்புறம் அதை தான் கேட்குறாரு.
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
நீங்கள் பேசுனீங்களே இப்போ சேர்ந்துறீங்களேன்னு கேட்குறாரு. அது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது.
யாருமே பேசலன்னு சொல்லல சார். அதே மாதிரி 2013க்கு காங்கிரஸோடு கூட்டணியை முறிச்ச பிறகு காங்கிரஸோடு இனி எந்த காலத்திலையும் நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், அப்படி காங்கிரஸ் எங்களோட கூட்டணியில் வந்தா நான் பிரச்சார சுற்றுப்பயணத்துக்கே வரமாட்டேன்னு அடம் பிடிச்சது யாரு? திரு மு க ஸ்டாலின் தானே.
சரி
அதே மு க ஸ்டாலின் 2014 எலெக்ஷன் சார், 2019 எலெக்ஷன்ல முதல் முறையா வந்து ராகுல் காந்தியே வருக, நிலையான ஆட்சி தருக ஏன் பேசினாரு?
சார், சார் ஒன்று தெரிஞ்சுங்க.
அப்ப நிலைப்பாடை மாத்திக்கலாமா?
சார் 10 மாசங்கள் இருக்கு தேர்தலுக்கு.
அது சரியா?
இதே அரங்கில் நம்ம பேச போகிறோம். யார் யார் யாரோட இருப்பாங்கன்றது இன்னும் ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு தெரியும்.
ஓஹோ, பயந்து போயிட்டீங்க போலயா திமுக.
யாரு யாரோட இருக்கு. இல்லை சார், ஏன்னு சார் சார் இன்றைக்கு இங்கே பாருங்க.
காங்கிரஸ் கட்சியே உங்களோட இருக்குமா இல்லையான்னு தெரியல, கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் இருக்குமா இல்லையான்னு தெரியல, அதனால அதெல்லாம் போனதுக்கு அப்புறமா பாக்கலாங்கிறீங்களா?
இல்லை இல்லை, இன்றைக்கு வந்து புதிய அப்படி இல்லை சார், 2 கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இந்த வருஷத்திலிருந்து வந்திருக்கு புதுசாக. விடுதலை சிறுத்தை கட்சிகளும் நாம் தமிழர் கட்சியும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்றைக்கு தமிழகத்தில் புதிதாக உருவாகியிருக்கிறது.
சரி
ஏற்கனவே பல ஆண்டுகளாக இருக்கிற கட்சி, ஆனால்
ஏங்க, ஒரே நிமிஷம், உடனே நாம் தமிழர் இருக்கிறீங்க பாத்தீங்களா? இல்ல, முதலமைச்சரை சந்திச்சு அவருடைய சகோதரனுடைய மறைவுக்கு அவர் வருத்த இரங்கலுக்கு வராரு, அதை உடனே பேசிட்டு உடனே அவங்களே நீங்க இழுக்கிறீங்க பாத்தீங்களா?
அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லை இல்லை, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்குன்றாங்க. அது தப்பா சொல்லக்கூடாதா?
மொத்தம் 12 கட்சி இருக்கு தமிழ்நாட்டில்.
இல்ல, அதை ஏன் சார் இந்த இடத்துல சொல்றதுதான் எப்படி எல்லாம் நீங்க வந்து கிளைம் பண்றீங்க பாத்தீங்களா?
அங்கீகரிக்க இல்லை இல்லை, அதெல்லாம் ஏற்கனவே அங்கீகாரம் இல்லை இருந்த கட்சியெல்லாம் அங்கீகாரம் இல்லாமல் போயிருக்கு. பாட்டாளி மக்களுக்கு அங்கீகாரம் இருக்கா?
இல்ல, எப்படியெல்லாம் நீங்க கிளைம் பண்றீங்க பாத்தீங்களா?
அதாவது அங்கீகரிக்க. அதனால இன்றைக்கு புதிய புதிய கட்சி ஒன்று உருவாகி இருக்கிறது.
இதுதான்.
இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்றைக்கு இருக்கிற வியூகத்தை வைத்து, இன்றைக்கு இருக்கிற கூட்டணியை வைத்து யார் ஆட்சிக்கு வந்துருவாங்க அப்படி அதெல்லாம் சொல்லவே முடியாது.
ம் ம்
தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கூட்டணியினுடைய கணக்குகள் எந்த அளவுக்கு மாறுகிறது, மூன்றாவது அணி நாலாவது அணி உருவாகிறதா. என்னை பொறுத்தவரை தமிழகத்தில் 4 அணி தான் இந்த தேர்தலை சந்திக்க போகுது. இன்னைக்கு வேணா பதிவு பண்றேன்,
இப்பதானே சொன்னீங்க ஜனவரி மாசம் பாப்போம், 4 அணியா இருக்கா இல்ல எல்லா இப்ப எப்படி?
4 அணி ஜனவரி, அதான் ஜனவரி இல்ல இன்றைக்கு பதிவு பண்றது உங்களுக்கு அன்னைக்கு
ஒரே நிமிஷம் இருங்க. 2019லயும் சரி 2024லயும் சரி திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள்லாம் என்ன ஒரே புள்ளியில அவங்க சேர்றாங்க?
4 பெரிய அணி இல்ல சார், 4 பெரிய அணி இந்த தேர்தலை சந்திக்குது சார்.
பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த புள்ளியில இணைஞ்சாங்களா?
சார்
அதே மாதிரி திமுக எதிர்ப்புங்கிற புள்ளியில அதிமுகவோடு கூட்டணி கட்சிகள்லாம் இணைய மாட்டாங்களா?
ஏன் சார் நீங்க பாஜக பாஜகன்னு பேசிட்டு வரீங்க? அதை விட்டுருங்க சார். அது நீங்க ஏன் பாஜக பாஜகன்னு பேசிட்டே இருக்கீங்க? அது ஒரு சார் சார் இல்லை சார்,
யாரு சார் பேசுனது? திமுக தான் சார் பேசுது. ஐயோ பாஜக, ஐயோ பாஜக,
சார்.
அவங்க
அதிமுக பாஜக
மனோஜ் மனோஜ்
ரெண்டு விஷயம் தான் சார் சொல்றேன்.
கனவுல கூட நீங்க எல்லாம்
மனோஜ்
இல்லை
பதறுவீங்க போலியே.
மனோஜ் மனோஜ் மனோஜ்,
அவங்க ரெண்டு விஷயம் தான் சொல்றாங்க. நீங்க
சொல்லுங்க ஜவஹர் அலி சார்.
எனக்கு நீண்ட கால நண்பர் அண்ணன் வந்து ஃபெரோஸ் காந்தி வந்து அவர் வந்து அரசியல்ல அம்மாவோட எல்லாம் நீண்ட காலமா பயணித்தவர், எனக்கு தெரியும். அம்மாவோட கூட்டணி கட்சி இருந்து அம்மாவோட நீண்ட காலமா பயணித்தவர்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறமா வந்து பாரதி ஏன் பிஜேபின்னு சொன்னீங்கன்னா அவர் பிஜேபியில இருந்தவர் தான், பிஜேபியில நீண்ட காலமா இருந்தவர் அண்ணன். என்ன அதனால அவர் நீண்ட காலமா இருந்தாரு, கட்சியை இணைச்சு இருந்தவர்.
ஏன் நம்ம ரெண்டு பேருமே பெரிய விவாதம் நடத்தியிருக்கோமே, நம்ம ரெண்டு பேருமே பெரிய
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல
விவாதம் நடத்தி
ம் ம்
ஆனா அவர் சொன்னார், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, நீ உங்க வாயில இருந்து இப்படி, அதாவது வந்து தனிச்சு நிக்கிறது தான் ஜனநாயகன் சொன்னீங்கல்ல, எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நீங்க எல்லாம் பேசுறது இப்படி எல்லாம் என்ன நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்கன்னா, தனிச்சு நிக்கிறது ஜனநாயகம்டா, தனிச்சு நின்று அவங்களால் எந்த கூட்டணி கட்சிகளால் வெற்றி பெறக்கூடிய ஆட்சி அவங்களுக்கு மந்திரி சபையில இடம் கொடுக்கணும் இல்ல. அந்த கட்சி, அந்த திமுக மந்திரி சபையில இடம் கொடுக்கறாங்களா அவங்களுக்கு? அப்ப அதுவும் ஒரு ஜனநாயகம் தானே, அதுவும் ஒரு ஜனநாயகம் இல்லையா?
இது வரைக்கும் அண்ணா திமுகவும் கொடுத்தது கிடையாது.
இரண்டாவது நீங்க வந்து அதிமுக வந்து நான் எப்பயும் சொல்றேன், நீங்க பிஜேபி கூட்டணியில் நம்ம இருந்திருக்கோம், இருந்த கூட இதுவரைக்கும் உரிமையில விட்டு கொடுத்ததே இல்ல. நீங்க இன்னும் சொல்ல போனா கூட்டணியில இருந்த போது கூட மும்மொழியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று ஆட்சியில் இருந்தோம் சொன்னோம்.
சுருக்கமா சுருக்கமா சார். ம்
7.5% இடஒதுக்கீட்டை கவர்னர் கையெழுத்து போடல, கையெழுத்து போட்டாலும் போடாட்டினாலும் பாஸ் பண்ணுன்னு சொல்லி ஜீவோ போட்டோங்க. அது இல்லாம காவிரிக்காக 41 நாள் பாராளுமன்றத்தை முடக்கணும், புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏத்துக்கிற மாட்டோம்னு பகிரங்கமா அறிவிச்சோம்.
ம் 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 சுருக்கமா சுருக்கமா. ம்
அதாவது 10.5% இடஒதுக்கீடு உயர் ஜாதி பிரிவினருக்கு அந்த இடஒதுக்கீட்டை தமிழகத்தில் அமுல்படுத்த மாட்டோம். இதெல்லாம் அதிமுக ஆணித்தரமாக நின்று தனிமையை உரிமையை நின்றுடுது.
புரியுது புரியுது. நான் வரேன் ஜவஹர் அலி சார்.
ஆனால் திமுக அப்படி பண்ணாங்களா?
அவர் கேட்கறதே அதுதான். நாங்க எங்களை நீங்க வந்து அவ்வளவு விமர்சனம் பண்றீங்களா, ஆனா நாங்க ஸ்டபானா தான் இருக்கோம். நாங்க எந்த இடத்துல கொள்கையில சமரசம் இல்லை. எங்களுடைய ஒரே பாயிண்ட் என்னன்னா திமுக எதிர்ப்பு, அந்த புள்ளியில தான் நாங்க ஒன்னா சேர்ந்து நிக்கிறோம். அதுதான் உங்களுக்கு பிரச்சனையான்னு கேட்க வர்றாரு.
அப்படிலாம் கிடையாது சார். அதாவது திமுக என்பது ஒரு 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 ஓட்டு வங்கியை தன்னைத்தானே வைத்து கொண்டு 10 ஆண்டுகளாக பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கு.
மறுபடியும் நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
நீங்க கேளுங்க கேளுங்க, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை சார், அதான் சார் திமுக கூட்டணினே சொல்றேன் சார்.
இருங்க, இல்ல நீங்க இல்ல இல்ல மாத்தி சொல்றீங்க. திமுக கூட்டணின்னு நீங்க சொல்லுங்க. திமுக வாக்கு வங்கிங்கிறது வேற, திமுக கூட்டணி வாக்கு வங்கிங்கிறது வேற.
சார் திமுக சரி உங்க வாதத்திலே வச்சுக்கோ, திமுக கூட்டணி வாக்கு வங்கியை தன்னைத்தானே வைத்து கொண்டு அப்படியே இருக்கிறது சால்டரா, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
யார் சொன்னது? 2024ல அவங்களுடைய வாக்கு வங்கி என்ன, 2021ல அவங்களுடைய வாக்கு வங்கி என்ன அப்படிங்கிற அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
சரி நீங்க பாருங்களேன், நீங்க பாருங்களேன், நீங்க அதாவது
கூட்டணியாக நின்று அவங்களுடைய வாக்கு வங்கி என்ன, தனிச்சு இதுவரைக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணியே காமிக்கலையே, அப்ப அவங்களுடைய வாக்கு வங்கி என்ன, அது எல்லாத்தையும் உங்களுக்கே அந்த கணக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை அதாவது சார் போன எம்எல்ஏ தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் வித்தியாசத்தில் தான் ஒரு ஆட்சியை அமைச்சாங்க.
எப்ப? 2021ல.
ஆமாம், ஒன்றும் பெரிய இல்லை இல்லை நான் சார் கணக்கு சார், இது நானும் போய் சொல்ல முடியாது, நீங்களும் போய் சொல்ல முடியாது.
ஏதோ நல்ல வேளை அதையாவது ஒத்துக்கிட்டீங்களே. அதுதான் இருங்களேன், 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, ஒரு பெரிய முகம் இல்ல நீங்களே சொன்னீங்க.
ஆனால் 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 அதை அதை சார் எல்லாம் கேளுங்க சார், எல்லாத்தையும் வைத்து கொண்டு ஆனால் எம்பி தேர்தலில் என்ன பண்ணாங்க?
அப்ப
40க்கு 40 அடிச்சாங்கல்ல. அப்போ வியூகம் தானே. அரசியல் என்பது ஒரு ஓட்டில் நீங்கள் ஜெயிச்சா கூட வியூகம் தான்.
சரி, நீங்க 2000 எதை எடுத்தாலும் 2019 2019 சொல்றீங்க, அது வியூகம்னா அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்து இருக்கிறதோ அவங்களுடைய வியூகம் தானே.
ஒரு ஓட்டில் நீங்கள் ஒரு ஓட்டில் வெற்றி வாய்ப்பு, நீங்கள் 1 லட்சம் ஓட்டு வாங்கி 1 லட்சத்தி ஒரு ஓட்டு ஒன்று வாங்கிட்டா சார் ஒரு விஷயம் சார், சார் நீங்கள் திமுக கூட்டணி கட்சிகளை என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க உடைக்கிறதுக்கு, எதுவுமே முடியல கடைசி வரைக்கும்
அதை ஏன் நீங்க இப்போ வரைக்கும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? திமுக வந்து அதிமுக பாஜக கூட்டணியை என்னென்னமோ விமர்சனம் பண்ணி பாக்குறீங்க.
சார். அவங்க வந்து உங்களோட கருத்தை தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு யாரையும் உடைக்கிறதுக்கு போய் அங்கே போய் செல்ல.
என்ன சார் நீங்க சொன்னா கருத்து, அவங்க சொன்னா உடைக்க பாக்குறாங்க, என்ன இது நியாயம்?
ஆமாம் சார், நேரடியாக கூப்பிட்றாங்களே சார். இன்னொரு கட்சியில் கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்களை பட்டுக்கம்பளம் வைத்து வரவேற்று பேசுகிறாரு.
ஏன் இதுல என்ன, நீங்க ஜனநாயகத்தை பத்தி இவ்வளவு நேரம் பேசுனீங்கல்ல, ஜனநாயகங்கிறது என்ன சார்?
ஏன்னா சார் இது எப்படி சார் ஒரு கட்சி கூட்டணியில் இருக்கு, அப்போ உங்களுக்கு பயம் இருக்குல்ல, அவர்கள் இருந்தால் வெற்றி வாய்ப்பு என்பதே கிடைக்காது.
இல்ல காந்தி சார் ஒரு நிமிஷம் இருங்க. ஜனநாயகங்கிறது என்ன? எங்களுடைய கட்சியில வாய்ப்பு இருக்கு, அலையன்ஸ்க்கு வரவங்க வாங்க, வரலைன்னா நோ ப்ராப்ளம், அதைத்தானே சார் சொல்றாங்க.
வர்றவங்க இல்லை பேர் சார், வர்றவங்க வாங்கன்னு சொல்றது வேற, இந்த கட்சி வாங்கன்னு கூப்பிடுறது வேற. நல்லா பாருங்க, எடுத்து பாருங்க.
சார் ஆமா, ஏன் கூப்பிடக்கூடாதா?
விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டுகள் எங்களோட வாங்கன்னு ஓப்பனா பேசுறாரு எதிர்கட்சி தலைவர்.
ஏன் அவங்க ஓ எனக்கு இப்ப இல்ல இல்ல எனக்கு புரியுது, எங்க எதிர்க்கட்சி தலைவர் கூப்பிட்டா உடனே வந்துருவாங்களோ, திமுக கூட்டணியிலிருந்து முறிச்சிட்டு
சார், இந்த மக்களை காப்பாத்துறதுக்காக வாங்கன்னு கூப்பிடுறதுல என்ன தப்பு இருக்கு?
ஆனா
வந்துருவாங்களோன்னு பயமா? அவ்வளவு வீக்கா இருக்கீங்களா?
அவர்கள் பதில் சொல்லிட்டாரு கரெக்டா. யார் இவங்களை கூப்பிட்டாங்களோ அவர் பதில் சொல்லிட்டாரு.
அது அவருடைய உரிமை, அது அவருடைய உரிமை சார்.
உங்களுடைய என்ன என்னன்னா நாங்க இங்கேருந்து வரணுன்றதானே எண்ணம், கண்டிப்பா வரமாட்டோம்.
அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதும் ரிஜெக்ட் பண்றதும் அவருடைய உரிமை. ஏன் 10 மாதங்கள் 8 மாதங்கள் கழித்து மனம் மாறலாம். காந்தி சார் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்குன்னு கொள்கை இருக்கு, இன்னொரு கட்சிக்கு அவங்களுக்கு தனி கொள்கை, நாங்க கொள்கையில சமரசம் பண்ணிக்கல. ஆனா திமுக நாங்க எல்லாம் கொள்கையாக இணைஞ்சிருக்கிறோம்னு சொல்றீங்களே, அப்ப கூட்டணி கட்சியுடைய தனித்துவம் என்ன ஆகுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, கொள்கை என்பது என்னன்னா சில விஷயங்கள், சில ஒரு ஒரு அஜெண்டா இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த அஜெண்டால நம்ம எல்லாரும் ஒன்றா இருப்போன்றது ஒரு கொள்கை. ஆனால் ஒரு இந்திய வரலாற்றில் கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு.
ஆமா.
இப்படிதான் இங்கே இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிக்கும் பொருந்தும். அது இல்லை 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 கொள்கை கொள்கை கூட்டணின்னா நான் இப்போ என்னோட ஒத்து வந்தீங்கன்னா நீங்கள் கொள்கை கூட்டணி, ஒத்து வராத கட்சிங்க இல்லை இல்லை ஒரு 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 ஒத்து வராத கூட்டணியும் சேர்ப்போம்.
ஆனா ஆனா திமுக கூட்டணி என்ன சொல்றாங்க? நாங்கள் கொள்கை கூட்டணி. ஓகே, இப்படி எடுத்துக்க, ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்.
அப்போ எப்போ சேர்ப்பாங்கன்னா வேற வழியே இல்லை அப்படின்னும் போது ஒரு கட்சி, இந்த கட்சின்னு இல்லை, எந்த கட்சி சேர்த்து இல்லை கேளுங்க, இல்லை கேளுங்க சார்.
அதேதான் சார், அதேதான். ஒத்து வராத கட்சி கூட ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்காக சேர்க்கிறாங்கல்ல, அதேதான் அதிமுகவும் பாஜகவும் நாங்க சேர்க்கிறோம்.
சார் நான் சரி அதான் சார் நான் சார் நீங்கள் சரி ஏன் சரி நான் என்ன கேட்குறேன்னா, ஓபிஎஸ்க்கு அவங்க கட்சியிலேருந்து முதலமைச்சராக இருந்தவர் தான், அதை தான் சொல்கிறேன்.
இன்னும் எல்லா கட்சி வேணாலும் வாங்க, திமுகவை எதிர்ப்போங்கிறாங்க. நீங்க ஏன் சார் இவ்வளவு அக்கறைப்படுறீங்க? மறுபடியும் மறுபடியும் பாத்தீங்களா?
அதுதான் நீங்கள் விசிகா மேலே அவ்வளோ அக்கறை பண்ணி எதிர்கட்சி தலைவர் பேசுறத நாயன்றீங்க.
இல்ல நீங்க யார் என்ன வேணாலும் பேசுங்க சார், மறுபடியும் மறுபடியும் அதிமுக கூட்டணி பேசுறீங்க, அதிமுக உட்கட்சி விவகாரத்தை பேசுறீங்க.
அதே திமுக சார் ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கோங்க சார். சார் சார் இந்த ஆட்சிக்கு யார் வரப்போகிறாங்க அப்படின்றது தான் ஒரு விவாத பொருள், ரைட்டா? யார் பிடிக்க போகிறாங்க அப்படின்றது தான்.
ஆமா
அடுத்தது திமுக வரப்போதா அண்ணா திமுக வரப்போதான்னு இரண்டு நபர்களுக்கு இப்போ இன்னைக்கு போட்டியில் இருக்காங்க.
ஆமா.
ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் அண்ணா திமுக, மிக பெரும் போட்டியில்.
ஆ ஆ
இப்போ ஒரு கட்சி புதுசாக வந்திருக்கிற கட்சி விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவில் அவர் லாபி பண்ணிட்டு இருக்காரு.
ஆ
அவருடைய ஓட்டு வங்கி எவ்வளோன்னு தெரியாது, இது வரைக்கும் தெரியல, நிரூபிக்கல.
ஆ ஆ அது நம்ம களத்துல தான் பார்க்கணும்.
வர்ற தேர்தல் களத்தில் பார்க்க போகிறோம்.
இப்போ திமுக வெர்சஸ் அதிமுக தான்.
இப்போ அதிமுகன்னு இருக்கு.
எஸ், யாரும் இல்லைங்கள.
இந்த ரெண்டு விஷயத்துல சார் ஒரு நிர்வாகத்தை ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கிறோம்.
ஆ ம் சுருக்கமா.
அந்த நிறுவனம் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டே போகுதுன்னு வச்சிங்களேன், அந்த நிறுவனத்தை ஒழுங்காக அவர் நடத்துறாருன்னு அர்த்தம்.
ஆ ஆஹா
ஒரு நிறுவனம் வந்து வர வர டல் ஆகிட்டே வந்து அந்த நிறுவனம் சிக்காகுதுன்னு வச்சிங்களேன், அந்த நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம்.
ஆ ஓ ஆ அப்ப திமுக நிர்வாகம் சரியில்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை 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 அப்படி இல்லை.
ஆ
திமுகவுக்கு எப்படி எப்போது தலைவராக ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றாரோ அன்றையிலிருந்து முதலமைச்சர் அவங்க கலைஞர் அவர்கள் இருக்கும்போது கூட இல்லை இல்லை
ஆ ம் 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 அப்படின்னா 2019லயே 2017லயே 3 மாசத்துல ஆட்சி கலைக்கிறோம், 6 மாசத்துல ஆட்சி கலைக்கிறோம், அப்பயே ஆட்சி கலைச்சிட்டு போயிருக்கணுமே.
இருங்க நான் சொல்லி சார் நான் சொல்றதை கேளுங்க. அவர் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு நடைபெற்ற எம்எல்ஏ தேர்தலில் தனி பெரும்பான்மையினோட ஆட்சி தமிழ்நாடு ஆட்சி அமைச்சு முதலமைச்சராக உட்கார்ந்தார்.
ம் ம்
ஆனால் எடப்பாடி அவர்கள் பொறுப்புக்கு வந்த பிறகு அந்த முதலமைச்சர் பதவியை விட்டு இறங்கி எதிர்கட்சி தலைவரானார்.
ம் சார் எதிர்கட்சி தலைவர் சார், என்ன சார் இது?
இருங்க, நான் சொல்லிடுறேன், அப்புறம் சொல்லுங்க, நான் அப்புறம் சொல்லிடுறேன், இருங்க சார்.
10 ஆண்டு கால ஆட்சி, ஆன்டி இன்கும்பன்சி, இதையெல்லாம் தாண்டி அவர் எதிர்கட்சி 65 சீட்டோட வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு.
சார் நான் சொல்லிடுறேன் சார், அப்புறமேட்டுங்க நீங்க சொல்லுங்க சார், நீங்க விளக்கம் சொல்லுங்க சார். அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தல் அத்தனை மாநகராட்சியும் தமிழ்நாட்டில் நடக்கிற அத்தனை மாநகராட்சியிலையும் திமுகவை வெற்றி பெற வச்சு மாநகராட்சியினுடைய மேயராக திமுக உட்கார வைத்தார்.
சுருக்கமா. ம் ம் அப்படியா? சரி, 2016க்கு முன்னாடியே இருங்க இருங்க, நான் ஒரு விஷயத்தை சொல்ல, 2016க்கு முன்னாடியே மு க ஸ்டாலின் செயல் தலைவரா ஆயிட்டாரு.
இருங்க, அடுத்த சொல்லிடுறேன், அடுத்த சொல்லிடுறேன், இருங்க சார். ரெண்டு பேரும் பொறுப்புக்கு வந்த பிறகுதான் சார் நான் ரெண்டு பேர் சார் சார் நான் சொல்றது தலைமை பொறுப்பு.
செயல் தலைவரா வந்த உடனே ஃபர்ஸ்ட் தோல்வி, சட்டமன்ற தேர்தல் 2016ல தோல்வி, 2014ல
நான் தலைமை சார் சார் நான் தலைமை பொறுப்பு, அவர் தலைவராக வரலப்ப. இருங்க இருங்க
விசுவாசிட்டு போச்சு சார்.
ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்திலையும்
ஆர்கே நகர்ல
இருங்க இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க, ரொம்ப
தோல்வி.
சார்,
என்ன சார் இது?
பதட்டப்படுறீங்க.
என்ன இதுல என்ன
ஆர்கே நகர்ல
அடுத்தது இல்லைங்க, அடுத்தது இல்ல அடுத்தது எம்எல்ஏ.
பதட்டம்? ஃபேக்ட சொல்லாம மறுக்கிறீங்களே. வர ஜவஹர் அலி சார்.
நகர் தொகுதியில டெபாசிட் போச்சு.
இல்ல அடுத்தது எம்பி தேர்தல் வருது.
சுருக்கமா
எம்பி தேர்தலில் அத்தனை தொகுதிகளிலையும் திமுக கூட்டணி வெற்றி பெறுகிறது. பாண்டிச்சேரி உட்பட.
சார், அது காரணம் என்ன தெரியுமா?
இருங்க இருங்க இருங்க, அப்புறம்
அது காரணம் என்ன சார்?
இங்க பாருங்களேன்,
சொல்லுங்க சொல்லுங்க இருங்க.
காரணம் என்ன?
ஆனால் இங்க பாருங்க, இதற்கு பிறகு நடக்கின்ற அப்படிலாம் இல்ல.
ஒரே நிமிஷம். ஆனா நீங்க எவ்வளவு விவரமா வரலாற்றுல பாதியை மட்டும் மறைச்சிட்டு இன்னொரு கண்ணை மட்டும் நீங்க ஒரு கண்ணை மறைச்சுக்கிறீங்க, இன்னொரு கண்ணை மட்டும் பாக்குறீங்களே, இது நியாயமா?
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா, நான் தான் சொன்னேன்ல, ஒருவருடைய வெற்றியும் ஒருவருடைய வெற்றி வாய்ப்பை நழுவ விடுவதற்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இல்ல, இது ரொம்ப தவறு. இல்ல, நீங்க ஃபேக்ட்னா ஃபேக்சுவலா பேசணும்.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு
2014க்கு முன்னாடியே செயல் தலைவர் ஆயிட்டாரு திரு மு க ஸ்டாலின்.
சார். சார், தலைமை பொறுப்பு என்பது வேறு Sir, தலைமை பொறுப்பு என்பது வேறு சார்.
முதல் தேர்தல் 0 MP.
இருங்க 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 சார்.
2016 ஆட்சியை விட்டு போறாங்க
அவர் தலைவரான பிறகு நான் சொல்றேன், நீங்க வந்து செயல் தலைவர்ன்றதுக்கு சரி.
சார். செயல் தலைவர் என்ன சார்? தலைவருக்கு பதிலாக அவர் தான் சார்.
அப்ப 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 அன்பு அப்ப அன்புமணிக்கு நீங்க புரிய வைங்களா?
அப்ப திரு கருணாநிதி அவர்கள் வந்து செயல் தலைவராக இருக்கணும் அப்படிங்கறத சார், அது அவங்க இங்க பாருங்களேன், திமுக மாதிரி இன்னொரு கட்சிக்குள்ள உள்கட்சி விவகாரத்துல நாங்க ஏன் தலையிடணும்?
அன்புமணிக்கு நீங்க புரிய வைங்களா? அதுதான் சொல்றேன்.
அது நீங்க வேணா தலையிட்டுக்குங்க.
நான் சொல்ற விவாதமே நான் தலைமை ஏற்ற பிறகு நடக்கிற நிர்வாகத்தை தான் சொல்றேன் ஒழிஞ்சு, நாங்க வந்து
We won't comment on that. பாத்தி அதேதான் திரு edappadi k palaniswami அவர்கள் தலைமையேற்ற பிறகு இருங்க சார், ஏன் பதறீங்க?
என்ன வெற்றி வாய்ப்புன்னு சொல்லுங்களேன். வெற்றி வாய்ப்பு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஏன் பதறீங்க சார்?
நான் சொல்லல, ஓபிஎஸ் உங்க கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் தான் பெரிய லிஸ்ட் வர்றாரு.
2026ல பார்க்கத்தானே போறீங்க சார். அது உட்கட்சி விவகாரம் அல்ல, கட்சிக்குள்ள இருந்து நீக்கிட்டாங்க.
11 நிறைவு நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்க, இப்பயாவது என்ன சேர்த்துங்கன்னு சொல்றாரு, கெஞ்சுறாரு, சேர்த்துக்க மாட்டாங்க.
மறுபடியும் பாருங்களேன், இல்ல இல்ல, உங்க ஸ்ட்ராட்டஜி என்னங்கிறத இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற மக்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஒண்ணு அதிமுக பாஜக கூட்டணி, இன்னொன்னு அங்க பாருங்க அவரை பாருங்க, இங்க பாருங்க இவரை பாருங்கன்னு கட்சியை விட்டு நீக்கணுங்களை பத்தி நீங்க வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருப்பீங்க.
ஆமா ஆமா, நான் சார் நான் சொல்றது வெற்றி வாய்ப்பு தான்.
ஓகே, ரொம்ப நன்றி.
தேர்தல் என்பது வெற்றியும் தோல்வியையும் தான் பொறுத்தது.
இவ்வளோ இந்த ஸ்ட்ராட்டஜியை கிளியர் பண்ணதுக்கு மிக்க நன்றி.